சென்னையை சேர்ந்த ஓய்வு பெற்ற இன்ஜினியருக்கு ஐக்கிய அரபு அமீரக நாட்டில் லாட்டரியில் இந்திய ரூபாய் மதிப்பில் இருநூற்று முப்பது கோடி ரூபாய் அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. எழுபது சதவிகிதம் மகிழ்ச்சியும் முப்பது சதவீதம் அச்சத்தையும் கொடுத்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து தற்போது பார்க்கலாம். Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now. எளிமையான நடுத்தர குடும்பத்தில் வளர்ந்தவர் ஸ்ரீராம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் சவுதி அரேபியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளார். அங்கேயே தனது மனைவி, இரண்டு மகன்களுடன் வசித்து வந்துள்ளார். ஓய்வு பெற்ற நிலையில் அண்மையில் சென்னைக்கு திரும்பினார். இந்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரக நாட்டில் எமிரேட்ஸ் டிரா லாட்டரியை நடத்தி வரும் டைகரோஸ் நிறுவனம் கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி நடைபெற்ற மெகா செவன் கேம் என்ற லாட்டரி குலுக்கலை நடத்தியிருக்கிறது. இதில் ஸ்ரீராம் ராஜகோபாலன் பங்கேற்றுள்ளார். லாட்டரி குலுக்கலின் போது அவருக்கு முதல் பரிசாக இரண்டு புள்ளி ஏழு கோடி அமெரிக்க டாலர் பரிசு விழுந்துள்ளது. இது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் இருநூற்று முப்பது கோடி. சென்னையை சேர்ந்த இவர் சவுதி அரேபியாவில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வேலை பார்த்து வந்துள்ளார். இதுகுறித்து ஸ்ரீராம் ராஜகோபாலன் கூறும்போது, தனக்கு லாட்டரியில் இவ்வளவு பரிசு கிடைத்துள்ளது என்று கூறிய போது தன்னால் முதலில் நம்ப முடியவில்லை என்றும், இவ்வளவு பெரிய தொகை கிடைத்தது பயம் கலந்த சந்தோஷத்தை தருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இது ஒரு பெரிய தொகை என்பதால் பரிசு கிடைத்ததில் எழுபது சதவீதம் மகிழ்ச்சி, முப்பது சதவீதம் பயம் உள்ளதாக தெரிவித்த அவர், இதற்கு முன் இது போன்ற பரிசை தான் பெற்றது இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி எனக்கு மட்டுமல்ல, இது என் குடும்பம், என் குழந்தைகள் மற்றும் படிக்கும் அனைவருக்கும் நம்பிக்கையை கொடுத்துள்ளதாக மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு கிடைத்த பணத்திற்கான திட்டங்கள் குறித்து அவர் மனம் திறக்கவில்லை என்ற போதிலும், தனக்கு கிடைத்த தொகையில் சில பகுதி தொண்டு நிறுவனங்களுக்கு செல்லும் என்று ஸ்ரீராம் ஏற்கனவே கூறியிருக்கிறார். நான் ஒரு வழக்கமாக ஊழியராக இருந்தபோது இருந்ததை விட இப்போது நான் செய்ய வேண்டிய கடமைகள் அதிகம் இருப்பதாக அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இந்த பணம் என் வாழ்க்கையைத்தான் மாற்றும், தன்னை அல்ல என்று அவர் மனப்பூர்வமாக கூறியிருக்கிறார். ஒவ்வொரு தந்தையும் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கனவு காண்பதாகவும், இப்போது தலைமுறை தலைமுறையாக செல்வத்தை உருவாக்க இது வாய்ப்பாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பாக டைகரோஸ் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி பால் செபாஸ்டின் கூறும்போது, இருநூற்று முப்பது கோடி ரூபாய் பரிசு வென்ற ஸ்ரீராம் ராஜகோபாலனுக்கு வாழ்த்துக்கள் என்றும், அவரது வாழ்க்கை மற்றும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். வளைகுடாவில் உருவான எங்கள் லாட்டரியின் வெற்றி இப்போது உலக அளவில் விரிவடைந்து வருவதாக அவர் கூறியுள்ளார். வளைகுடாவில் உருவான எங்கள் லாட்டரியின் வெற்றி இப்போது உலக அளவில் விரிவடைந்து வருவதாக அவர் கூறியுள்ளார்.